யாருக்கெல்லாம் வந்து தசைகள் ரொம்ப பலகீனமாக இருக்கோ அவங்களுடைய ஆயுட்காலமே வந்து குறையுது. நீங்கள் என்னதான் பாறை பாறையாக கால்சியம் மாத்திரைகள் சாப்பிட்டாலும் அவ்வளோ கீரை சாப்பிட்டாலும் வைட்டமின் டி இல்லைன்னா உங்களால் அப்சர்வே வந்து பண்ண முடியாது. அசிடிக்காக மாறுச்சு அப்படின்னா ரத்த குழாய்களில் அப்போ தான் வந்து உங்களுக்கு கொழுப்பு படிய ஆரம்பிக்கும். நம்ம கொழுப்பு சாப்பிட்றதுனால மட்டும் கிடையாது, லேடிஸ்க்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தசைகள் ரொம்பவே பலகீனமாக இருக்கும். நீங்கள் தண்ணி சரியாக குடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தசைகள் எல்லாமே வந்து ஸ்டிஃப் ஆகிடும். நைட்டில் திடீர்னு தூக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காலை பிடிச்சி இழுக்கும். அதே மாதிரி வந்து குதிங்காலை பிடிச்சி இழுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருவிரலோடு சேர்த்து பிடிச்சி இழுக்கும்.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். எல்லாருமே வந்து ஹேரை ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்க்குறாங்க, ஸ்கின்னுக்கு என்ன வேணும்னு சொல்லி அதை தான் யோசிக்கிறாங்க தவிர மசில் அண்ட் போன்ஸ் யாருமே அதனால பெருசு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது இல்லை மேம். ஸோ அது எந்த அளவு இம்பார்ட்டன்ட்?
மசில் அண்ட் போன் அப்படிங்கிறது நம்ம உடம்புல நம்ம மூவ் பண்ணணும் அப்படின்னாலே இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக வந்து தேவை. என்னதான் இதயம் வந்து துடிக்குது, மூளை வந்து நமக்கு எல்லா சிக்னல்ஸையும் வந்து கொடுக்குது, நம்ம கிட்னி வந்து யூரின் எல்லாமே வந்து ஃபில்டர் பண்ணி அனுப்புது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா உங்களுடைய எலும்பும் தசைகளும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்களால் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண முடியும். பட் இந்த எலும்புகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேட்டாக தான் நம்ம அதை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து கொண்டு வரோம். ஒரு 40 வயதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புக்கு என்ன சாப்பிடலாம், எலும்பு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறலாம் நம்ம யோசிக்கிறோம். பட் நம்ம சின்ன வயசுல இருந்து எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். இன்னொன்று தசைகள். எலும்புகளாவது ஓரளவுக்கு மக்கள் அதை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எலும்பு தேய்மானம் வரும், இல்லை வந்து எலும்பு பலகீனமாக வந்து போச்சு அப்படின்னா ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் வருதெல்லாம் நிறைய பேர் தெரியுறாங்க. ஆனால் தசைகள் வந்து நம்ம உயிர் வாழ்றதுக்கே வந்து அது ரொம்ப அவசியமான ஒன்று. யாருக்கெல்லாம் வந்து தசைகள் ரொம்ப பலகீனமாக இருக்கோ அவங்களுடைய ஆயுட்காலமே வந்து குறையுது அப்படிங்கிறதெல்லாம் சமீபத்திய ஆராய்ச்சியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சார்கோபீனியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். இப்போல்லாம் நிறைய பேர் வந்து இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெயிட் குறையிறதே வந்து மசில் மாஸ் குறைஞ்சு தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த வெயிட்டே வந்து குறையும். ஸோ அந்த மசில் மாஸ் குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து தசைகளில் தான் போய் அந்த குளுக்கோஸ் வந்து எரிக்கப்பட்டு உடம்புல வந்து தேவையான ஒரு சத்துக்களாக வந்து அது மாறும். ஸோ அப்போதான் உங்களுக்கு ரத்த சர்க்கரை வந்து குறையும். ஸோ நிறைய பேர் வந்து சரியான நேரத்தில் வந்து சாப்பிட்றது இல்லை, இல்லை தசைகளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரோ கால்சியம் இருக்கக்கூடிய உணவுகளோ எடுத்துக்கல அப்படின்னா தசைகள் வந்து பலகீனமாகுது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தசைகள் ரொம்பவே பலகீனமாக இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து ஒரு மாதிரி தொல தொலன்னு ஃப்ளாபியாக வந்து இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தசைகளில் வந்து அந்த சர்க்கரை வந்து அதில் எரிக்கப்படுறது இல்லை. இதனால ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசைகள் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் ரொம்ப காலம் உயிர் வாழ்றாங்க அப்படிங்கிறதும் இந்த சமீபத்திய ஆராய்ச்சிகள் வந்து சொல்லியிருக்கு. உங்க தசைகளை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வச்சிருக்கீங்க ஆரோக்கியமாக அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். சின்ன சின்ன வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைஸ் வந்து பண்ணுறது, தசைகளுக்கு தேவையான தண்ணீர் வந்து எடுத்துக்கிறது. தண்ணீர் சரியாக குடிக்கலைன்னா கூட உங்கள் உடம்பு வந்து கால்சியம் குறைபாடுனால எலும்பு தேய்மானம் வரும். இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான 3 உணவுப் பொருட்கள் நம்ம சொல்லுவோம். Macro nutrition, carbohydrate, protein, fat. இது மூணுமே வந்து உங்கள் உடம்புல வந்து செரிமானத்துக்கு அப்புறமா ஆசிடாக தான் வந்து மாறும். ஆனால் உங்கள் ரத்தத்தோட pH பார்த்தீங்க அப்படின்னா 7.4, உங்கள் யூரினோட pH பார்த்தீங்கன்னா 7.4. இது வந்து பேஸ். சாப்பிட்ற பொருள் ஆசிட், ஆனால் உங்க உடம்புல இருக்கக்கூடிய ரத்தமோ உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய சிறுநீரோ வந்து பேஸ். ஸோ இது அசிடிக்கா மாறுச்சு அப்படின்னா ரத்த குழாய்கள்ல அப்பதான் வந்து உங்களுக்கு கொழுப்பு படிய ஆரம்பிக்கும். நம்ம கொழுப்பு சாப்பிட்றதுனால மட்டும் கிடையாது. ஸோ உங்களுடைய ரத்தத்தோட pH மாற ஆரம்பிக்குது அப்படின்னா எல்லா உறுப்புகளுமே வந்து பாதிக்கப்படும். ஸோ எப்படி இந்த பேஸ் வந்து மெயின்டைன் பண்றது, நீங்க சாப்பிட்ற ஆசிட்ல இருந்து எப்படி வந்து பேஸா மெயின்டைன் பண்றது அப்படின்னா நீங்க தண்ணீர் நிறைய குடிச்சாதான். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணும், உங்க ரத்தத்தை வந்து பேஸா மெயின்டைன் பண்றதுக்காக உங்க எலும்புல இருக்கக்கூடிய எல்லா கால்சியத்தையும் வந்து மூவ் பண்ணி ரத்தத்துக்கு வந்து கொண்டு வந்துடும். ஸோ அப்பதான் நமக்கு எலும்பு தேய்மானமும் தசைகள் பலகீனமும் வந்து வருது. அதனால ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 3 லிட்டரா தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதுவும் நீங்க பாக்குற வேலையை பொறுத்து. ஒருவேளை ரொம்ப வெயில்ல நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னா நிறைய தண்ணீர் வந்து இன்னுமே வந்து குடிக்கணும். ஸோ காலையில எழுந்த உடனே ஒரு வித்தின் 1 ஹவருக்குள்ள நீங்க 1 லிட்டர் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து குடிச்சிடுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்க குடிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய எலும்புகளும் தசைகளும் வந்து ஆரோக்கியமா வந்து இருக்கும்.
தசைங்களுக்கும் போனுக்கும் எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிட்டா ஹெல்த்தியாக பார்த்துக்க முடியும் மேம்?
ஸோ தசைகளும் எலும்புகளும் பலமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல கால்சியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், மெக்னீசியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கால்சியம் இருக்கிறது அப்படின்னா வந்து கீரை வகைகள் நிறையா வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிறுதானியங்கள் வந்து நிறையா எடுத்துக்கலாம். அதில் வந்து கேழ்வரகு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கால்சியம் வந்து ரொம்பவே தேவைப்படும். அது முக்கியமாக 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவைப்படும். அவங்க எல்லாருமே வந்து எள்ளு வந்து கருப்பு எள்ளை வந்து ஊற வச்சோ இல்லை வறுத்தோ எடுத்துக்கலாம். ஆளி விதை வந்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையிலே வந்து அதிகமான கால்சியம் வந்து இருக்கு. ஸோ இருக்கிறதுலே அதிகமான கால்சியம் வந்து இருக்கிறது அப்படின்னா வந்து எள்ளு தான். கருப்பு எள்ளுல 100 கிராம்ல கிட்டத்தட்ட 1 கிராம் அளவுக்கு உங்களுக்கு கால்சியம் சத்து வந்து இருக்கு. முருங்கைக்கீரையிலுமே வந்து உங்களுக்கு நிறைய கால்சியமும் இருக்கு, இரும்பு சத்தும் இருக்கு. இந்த கால்சியம் இரும்பை வந்து அப்சார்ப் பண்றதுக்கு தேவையான வைட்டமின் சி வந்து முருங்கைக்கீரையில இருக்கு. எள்ளு, ராகி, முருங்கைக்கீரை இது மூணையும் வந்து ரெகுலராக உணவுல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய எலும்புகளும் தசைகளும் ஆரோக்கியமா இருக்கும்.
இப்போ மேம் எலும்பு தசைக்கு என்னென்ன சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயம் வந்து எலும்பு தசையில வலி ஏற்படுது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வலிக்குது சொல்றாங்க.
ம் ம்
ஸோ அதுக்கு நம்ம என்ன மேம் பண்றது?
ம் இப்போ வலி வந்துருச்சு அப்படின்னாலே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு நபர், நீங்கள் ரெகுலராக வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்க, அந்த டைமில் ஒரு மசில் ஸ்பாசம் வருது அப்படின்னா நீங்கள் லைட்டாக வந்து ஒரு மகாராஜ தைலம் மாதிரி சில தைலங்கள் வந்து வெளியில் வந்து தேய்ச்சிக்கலாம். இது வந்து டெம்பரவரியாக உங்களுக்கு அந்த வலியை வந்து பெட்டர் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸசைஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு மூட்டு தேய்மானம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வலி வர ஆரம்பிக்குதுன்னா அந்த மூட்டு தேய்மானத்தோடய நீங்கள் நடக்கக்கூடாது. ஸோ உங்களோட லிமிட் என்னன்னா வலி வராமல் எவ்வளோ தூரம் உங்களால் நடக்க முடியுதோ அவ்வளோ தூரம் வரைக்கும் நீங்கள் நடக்கலாம். வலி வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறது வந்து நல்லது. பட் நம்ம உட்காந்துக்கிட்டே பண்ணக்கூடிய சில எக்ஸசைசஸ் எல்லாம் வந்து இருக்கு. ஸோ மூட்டுக்கு வந்து தனியாக ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் மூட்டை அசைக்க அசைக்க அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் வழியாக தான் உங்களுக்கு உள்ள சத்துக்கள் போகும். அப்போ நீங்கள் அசைக்கவே இல்லைன்னா அங்கே உள்ள சத்துக்கள் வந்து தேவையான அளவு போகாது. மூட்டுகளை உட்கார்ந்தபடி அசைக்கக்கூடிய சில பயிற்சிகள்லாம் வந்து இருக்கு. இதெல்லாம் ஒரு மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துட்டு நீங்கள் அந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதிகமாக பாதிப்பு இல்லாமல் தடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் அந்த வலிகளோடயே வந்து திருப்பி திருப்பி எக்ஸசைஸும் வந்து பண்ணுவாங்க, திருப்பி வந்து ரொம்ப தூரம் நடக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது தேய்மானத்தோட அளவு வந்து அதிகமாகுது. ஒரு பேக் பெயின் இருக்குன்னா அவங்களுக்கும் அந்த பிரச்சனை வந்து அதிகமாகுது. இப்படி இல்லாமல் ஒரு வலி இருக்கு, ஸோ எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்குலாம் வலி இருந்தது கிடையாது, இப்போ நார்மல் மசில் ஸ்பாசத்துக்கும் ரொம்ப நாள் பெரிய வலிக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும், அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு மருத்துவரை சந்திச்சு ஆலோசனை எடுத்துட்டு அந்த பிரச்சனையை கொஞ்சம் பெட்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க ரெகுலர் ஆக்டிவிட்டிஸை கண்டினியூ பண்ணலாம்.
சில பேர் முட்டி தேய்மானம், இந்த ஜவ்வுலாம் தேய்மானம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சில பேர் ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் பாய் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து சாப்பிடலாம் மேம்.
இப்போ நம்ம மூட்டுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எலும்பு இருக்கும். ஒவ்வொரு எலும்பு முடியும் போதும் நமக்கு ஒரு குருத்தெலும்பு இருக்கும். ஸோ இப்போ காது மடல் எப்படி இருக்குது, ஸோ அதே மாதிரி நம்ம முட்டிக்கு உள்ளேயும் வந்து குருத்தெலும்பு வந்து இருக்கும். அந்த குருத்தெலும்பை சுற்றி தான் நமக்கு வந்து ஒரு திரவம் வந்து இருக்கும், ஃப்ளூயிட் இருக்கும். இந்த ஃப்ளூயிடில் வந்து அது வந்து ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது ஃப்ளோட் ஆகிற வரைக்கும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல வந்து உங்களுக்கு திரவம் குறைய ஆரம்பிச்சு அங்கே உள்ளே இருக்கக்கூடிய குருத்தெலும்பும் தேய்மானம் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா தான் உங்களுக்கு வலியே வரும். இதை உணவின் மூலமாக கொஞ்சம் பெட்டர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டால் அது கான்ட்ரோ ப்ரொடக்டிவ். அதே மாதிரி கற்றாழை அப்படிங்கிறது அந்த குருத்தெலும்புகளை கான்ட்ரோ ப்ரொடக்டிவ்ங்கிறது குருத்தெலும்புகளை பாதுகாக்குது. ஆட்டு எலும்பு சூப் மாதிரி எடுத்துக்கிறது, முடவாட்டுக்கால் சூப் மாதிரி வந்து எடுத்துக்கிறது, முடக்கத்தான் கீரை வந்து எடுத்துக்கிறது, இது எல்லாமே நமக்கு அந்த குருத்தெலும்புகளை ஓரளவுக்கு வந்து பாதுகாக்கும். ஸோ இதை நீங்கள் உணவுல வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலே வந்து வரக்கூடிய இந்த தேய்மானத்தை ஓரளவுக்கு நம்ம வந்து தவிர்த்துக்கலாம்.
சில பேர் கை கால் ரொம்ப வலிக்குது சொல்லிட்டு இருப்பாங்க, முட்டி வலிக்குது சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க ரெகுலராக என்ன பண்ணுவாங்கன்னா தைலத்தை தேய்ச்சிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஸோ இன்னைக்கு தேய்ப்பாங்க, திரும்பி வலி வரும், திரும்பி அடுத்த நாள் தேய்ப்பாங்க, திரும்பி மறுபடியும் மறுபடியும் இந்த வலி வந்துட்டே தான் இருக்கும், அது தேய்ச்சிட்டு தான் இருப்பாங்க.
ம் ம் இப்போ நீங்கள் தைலம் வந்து தடவுறது அப்படிங்கிறது அப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்கும்.
ஸோ இதுக்கு என்ன மேம் சொல்யூஷன்ஸ் இருக்கு?
ஆனால் ஒரு வலி வருது அப்படின்னா நீங்கள் தைலம் தேய்ச்ச உடனே உங்களுக்கு சரியாயிடுச்சு, அதுக்கப்புறமா பிரச்சனையே வரலை, இல்லை நீங்கள் வந்து ரெகுலராக தேய்ச்சிட்டே இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வேற எந்த அளவுக்கும் வந்து வலினால வந்து தூக்கம் தடைபடுறது, என்னால் வந்து நடக்க முடியலை, இல்லை வந்து ட்ராவல் பண்ண முடியல, இந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வெறும் தைலம் மட்டும் உங்களுக்கு பத்தாது. உள்ள ஏதாவது எலும்பு தேய்மானம் வந்து இருக்கா, நரம்புகளை பாதிக்குதா, அது வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு முழுவதுமாக தேய்மானம் அடைஞ்சு பிரச்சனைகள் வந்து அதிகமாகி தசைகளும் வந்து பலகீனம் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி தொடர்ந்து வலிகள் வந்து இருக்கு அப்படின்னா வெறும் தைலம் மட்டும் பத்தாது. தைலம் அப்படிங்கிறது டெம்பரவரியா உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கிறது. ஸோ தொடர்ந்து ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மூட்டு வலி வரும் பொழுது அவங்களுக்கு மூட்டுக்கு மேல் இருக்கக்கூடிய தசையை வந்து அவங்க ஸ்ட்ரென்தனே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதை ஆரம்ப கட்டத்திலே நீங்க ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் உட்கார்ந்து எந்திரிக்கிற மாதிரி தான் ஒரு பயிற்சி. நீங்க வந்து சேர்லேயே உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கலாம். இந்த பயிற்சி இந்த முட்டுக்கு மேல இருக்கக்கூடிய தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுச்சு அப்படின்னா மூட்டு தேய்மானத்தை நம்ம தவிர்த்தலாம். அதை விட்டுட்டு நம்ம எப்பவுமே வெறும் எண்ணெய் மட்டும் தேய்ச்சிட்டே இருக்கோம் அப்படின்னா இது நல்ல தேய்மானம் அடைஞ்ச பிறகு தான் நம்ம வந்து போய் மருத்துவரே வந்து பார்ப்போம். அப்போ வந்து அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வலிகள் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே மருத்துவரை பார்த்துட்டு சின்ன சின்ன பயிற்சிகளெல்லாம் வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம். என்னென்ன உணவு முறை மாற்றங்கள் கொண்டு வருது இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு டெம்பரவரியாக நம்ம தைலம் வந்து தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா அறுவை சிகிச்சை அளவுக்கு போகாமல் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா கட்டை விரல் பிடிச்சி இழுக்கும், குதிங்கால் பிடிச்சி இழுக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி மேம் சொல்கிறீங்க?
இது வந்து நம்ம கிராம்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு மெயினான ரீசன் டீஹைட்ரேஷன் தான்.
ஓகே.
ஸோ என்னென்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா காஃப் மசில்ஸ் தான் நம்ம பாடியில் வந்து நிறைய மசில்ஸ் இருக்கக்கூடிய இடம். நீங்கள் தண்ணி சரியாக குடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தசைகள் எல்லாமே வந்து ஸ்டிஃப் ஆகிடும். நைட்டில் திடீர்னு தூக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காலை பிடிச்சி இழுக்கும். அதே மாதிரி வந்து குதிங்காலை பிடிச்சி இழுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருவிரலோடு சேர்த்து பிடிச்சி இழுக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் டீஹைட்ரேஷன் தான். தண்ணி சரியாக வந்து குடிக்கணும். ரெண்டாவது கால்சியம் டெஃபிஷியன்சி. நீங்கள் வந்து கால்சியம் வந்து சரியான அளவுக்கு உங்கள் உடம்புக்கு இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதனாலையும் வந்து இந்த மாதிரி கிராம்ஸ் வந்து வரும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது. ஸோ நம்ம நாட்டில் சன்லைட் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஆனால் நாம தான் வீட்டை விட்டு வெளியே வரதே இல்லை. ஸோ நமக்கு சன்லைட் கிடைக்கல அப்படின்னா வைட்டமின் டி கிடைக்காதனால கால்சியம் நம்மளால் அப்சர்வே பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் பாறை பாறையாக கால்சியம் மாத்திரைகள் சாப்பிட்டாலும் அவ்வளோ கீரை சாப்பிட்டாலும் வைட்டமின் டி இல்லைன்னா உங்களால் அப்சர்வே வந்து பண்ண முடியாது. சன்லைட்டில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல கால்சியம் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ தான் வந்து அந்த கிராம்ஸ் எல்லாம் வந்து குறையும். கிராம்ஸ் வருதுன்னா நல்லா தண்ணி குடிங்க. கால்சியம் வந்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெகுலராக காலையில் எழுந்த உடனே வீட்டு ஜன்னலை பிடிச்சிட்டோ இல்லை கட்டில பிடிச்சிட்டோ உங்கள் குதிங்காலை மட்டும் உயர்த்துறது, உங்கள் காஃப் மசில் வந்து அதில் நல்லா புல்லாகும். அந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் காஃப் மசில் நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகி இந்த கிராம்ஸ் எல்லாமே வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த காஃப் மசிலில் ஒன்ஸ் உங்களுக்கு கிராம்ஸ் வருது அப்படின்னாலே அது வந்து செகண்ட் ஹார்ட்னு சொல்லுவோம். ஃபியூச்சரில் இதய சம்பந்தமான நோய்கள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஆரம்ப கட்டத்திலே நல்லா தண்ணீர் குடிக்கிறதும் கால்சியம் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறதும் அவசியம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்து எந்திரிக்கும் போது சரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்கும். ட்ரீட்மெண்ட்.
அது முட்டியில் இருக்கக்கூடிய திரவம் வந்து உங்களுக்கு கம்மியாகுதுங்கிறது அர்த்தம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தேய்மானம் வர்றதுக்கு முன்னாடியே நெட்டை உடையிற சத்தம் வந்து உங்களுக்கு கேட்கும். அப்படி வருது அப்படின்னாலே நீங்கள் வந்து அந்த முட்டியை பாதுகாக்கிறதுக்கு, அங்கே நல்லா திரவம் வந்து சுரக்கிறதுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வந்து நான் எடுத்துக்கணும்.
தசைகளை பற்றி எலும்புகளை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கே தெரியாத விஷயம் நிறைய விஷயம் நாங்கள் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். So thank you so much ma'am.
Welcome.